தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் உள்ள ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார் TTV Dhinakaran. அப்போது அவர் கூறியதாவது:
மீண்டும் மூன்றாவது முறை modi அவர்கள் மிகப்பெரிய ஆதரவுடன் முன்ன அவங்க எவ்வளவு சீட்டுகள் எடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை விட அதிகமாக அவர்கள் சொல்வது போல, பிஜேபி சொல்வது போல 400+ என்கிற எண்ணிக்கையில் உறுதியாக ஆட்சி அமைக்கும்.
சார், இப்போ தொடர்ந்து இஸ்லாமியர்களை பற்றி எதிராகவே பேசிட்டு வர்றாரு modi அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் வந்து பல விமர்சனங்களை வச்சுக்கிட்டு வர்றாங்க. அதை பற்றி என்ன சார்?
அதாவது அவர் ஒன்றும் இஸ்லாமியர்களை பற்றி எப்படி தவறாக பேச, இவர்கள் அவர் பேசியதாக பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. மதவாதம்னா என்ன? ஒரு மதத்திற்கு ஆதரவாக பேசுறது தான் மதவாதம். ஒரு மதத்துக்கு எதிராக பேசுவது மதவாதம் தானே. இப்போ இவர்கள்லாம் மக்களை, சிறுபான்மை மக்களை ஏமாற்றுவதற்காக stalin உட்பட அந்த இந்தி கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் ஏதோ இவர்கள் தான் சிறுபான்மை மக்களின் காவலர்கள் போல காட்டிக்கொண்டு வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக பாஜகவை, திரு modi அவர்களை, குறிப்பாக பாரத பிரதமர் modi அவர்களை ஏதோ சிறுபான்மையினரின் எதிரியாக, குறிப்பாக இஸ்லாமிய எதிரியாக இவர்கள்தான் வரிந்து கொண்டு கட்டிக்கொண்டு பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். உண்மையில் நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் narendra modi அவர்கள் முதல்வரான பிறகு அவருடைய ஆட்சி காலத்தில் குஜராத்தில் அதற்கு முன்பு எத்தனையோ கலவரங்கள், மத கலவரங்கள் நடந்தது. அந்த 2002 அவர் பிப்ரவரியில் அவர் பிரதமரான உடனே நடந்த கலவரத்துக்கு அப்புறம் அங்கே மத கலவரங்களே இல்லாமல் பண்ணாங்க. உண்மைதானே நான் சொல்றேன். இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறதுனா அது மோடியோடைய ஆளுமை தான். இவர்கள் ஏதாவது சொல்லி மக்களை குழப்பி, குறிப்பாக சிறுபான்மை மக்களை குழப்பி வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்கு திமுக உட்பட எதிர்க்கட்சிகள் செய்கிற பொய் பிரச்சாரம் தான் இது.